நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐம்பொன் மோதிரம் என்னென்ன மோதிரம் இருக்குது அப்படின்னு நம்ம அப்படியே நம்ம ஐம்பொன் மோதிரம் கலெக்ஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இடையில இடையில சின்ன சின்ன பொருட்கள் காமிச்சிட்டே வந்துடுறேன், அதையும் பாருங்கள். ஏன்னா ஐம்பொன் மோதிரத்தில் வந்து நிறைய டிசைன் இருக்குது, அதில் கொஞ்சோண்டு காமிச்சிருக்கிறேன். அடுத்த வீடியோலையும் உங்களுக்கு ஐம்பொன் மோதிரம் காட்டுறேன். இந்த ஜே கம்மல் இது பாருங்கள், சிறுசில இது வந்து சின்ன கம்மல், அதுலேயே வந்து பெரிய கம்மல் அதுவும் இருக்குது, அதுவும் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். திருகாணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கீழே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தொங்கல் அருமையாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்பிள் கலரும் சின்னதில் சொல்கிறேன், அதில் பெருசு இது, இதுலேயும் பர்பிள் கலர் இருக்குது. இதுலேயே பார்த்திங்கன்னா சிகப்பு வெள்ளை அந்த மாதிரியும் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம சின்னது வந்து 100க்கும் பெருசு வந்து 120 அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். இது பாருங்கள், இதுதான் அந்த சிகப்பு வெள்ளை வச்சுருக்குது, அந்த பச்சை தொங்கல் இருக்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு பார்த்திங்கன்னா டோட்டலாகவே எது எடுத்தாலுமே 100 ருபீஸ் அந்த மாதிரி ஆக்கியாச்சு. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம், சரிங்களா? சரி நண்பர்களே, கச மோதிரத்தில் இதெல்லாம் பாருங்கள், நல்லா கிரீடம் மோதிரம் மாதிரி இருக்கும். நல்லா எப்படி இருக்கும் பாருங்களேன், மோதிரம் அருமையாக இருக்கும். இது வந்து கச மோதிரம். இது வந்து கொஞ்ச நாள் ஸ்டாக் நின்றுருந்துச்சு, இப்போ வந்து மறுபடியும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அதனால தான் மோதிரம் பாருங்கள் நல்லா இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? அடுத்து பாருங்கள் ஒரு கல் ரிங்கு. இந்த ஒரு கல் ரிங்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஜென்ஸ் மோதிரம். இதில் வந்து எல்லா கலருமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. பவளம், முத்து, சிகப்பு, பச்சை எல்லா கலருமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. உங்கள் ராசிக்கு என்ன கலர் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கலரில் அந்த சைஸ் இருக்கிற மாதிரி நம்ம எடுத்து கொடுத்துருவோம். ஒரு மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ், வெறும் 100 ரூபாய்க்கே கொடுக்குறோம். 100 ரூபாய்க்கு கொடுக்குறதுனால பொருள் எப்படி இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லா தரமான பொருள். இதே பொருள் தான் வந்து 150, 200 அப்படி உங்களுக்கு கிடைக்கும் மற்ற இடத்துல. நம்மக்கிட்ட வந்து 100 ருபீஸ்க்கே நம்ம கொடுக்குறோம். பொருள் வந்து நல்லா தரமாக இருக்கும், சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா யானை முடி ரிங்கு. இந்த யானை முடி ரிங்கு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிறது வந்து யானை முடி கிடையாது, அது வந்து பிளாஸ்டிக் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70 ரூபா தான், வெறும் 70 ருபீஸ்க்கே கொடுக்குறோம். உங்களுக்கு ஒரிஜினல் யானை முடி கிடச்சுன்னா நீங்கள் வந்து இந்த பிளாஸ்டிக் எடுத்துகிட்டு நீங்கள் அதில் வந்து அந்த ஒரிஜினல் முடியை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 சைஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது, சரிங்களா? இதோட ப்ரைஸ் 70 ருபீஸ். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெட்டிங் ரிங். இந்த வெட்டிங் ரிங் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம நேம் அதுவும் எழுதி கொடுக்குறோம், பேர் எழுதி கொடுக்கவும் செய்கிறோம். பேர் எழுதி கொடுக்குற ரிங் பார்த்தீங்கன்னா 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் பேர் எழுதாமல் பிளெயின் இந்த மோதிரம் மட்டும் வெறும் 50 ருபீஸ், 50 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா டிவி ரிங்கு. இந்த டிவி ரிங்கு எப்படி டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள்.
இந்த டிவி ரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். ரிங்கு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நல்லா ஒரு கோல்டு ரிங் எப்படி இருக்குமோ அதே டைப்லேயே நம்ம இந்த ரிங்கு வந்து கொடுத்துருக்குறோம். சரிங்களா? சைடில் மிஷின் கட்டிங் பண்ணி நல்லா கோல்டு மோதிரத்தோட எஃபெக்ட்டுக்கே கொடுத்துருக்கோம் அந்த ஐம்பொன் மோதிரம். இன்றைக்கி காமிச்சிருக்க மோதிரம் எல்லாமே பியூர் ஐம்பொன் மோதிரம் நல்லா இருக்கும். சரிங்களா? 50 ரூபா அது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கச, அதாவது வெட்டிங் ரிங்லேயே மேலே வந்து டிசைன் வச்சுருக்கோம். கசை வச்சு வேலை செஞ்ச மாதிரி ஒரு ஸ்டோன் வச்சு 2 ஸ்டோன் வச்சு அந்த மாதிரிலாம் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 80 ரூபாய்க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். மோதிர கலெக்ஷன் பார்த்துக்கிட்டு வரோம். அடுத்த என்ன மோதிரம் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 கல் ரிங் வச்ச அந்த மோதிரம் பார்க்குறோம். இந்த 3 கல் வச்ச மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 45 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் இருக்குது. இந்த மோதிரம்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் ஃபுல் ஒயிட்டு அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து சைஸ் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு எடுத்து வந்துடுவோம். அடுத்து பாருங்கள், 6 கல் அந்த மாதிரி இருக்கிற ரிங்கு. இந்த 6 கல் ரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 65 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? நல்லா உழைப்பு வந்து அதிக நாள் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நவரத்ன மோதிரம். இந்த நவரத்ன மோதிரத்தில் இது பாருங்கள், லேடிஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த நவரத்ன மோதிரம் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. பியூர் ஐம்பொன் ரிங்கு. இது வந்து 250 ரூபா. இதுலேயே பாருங்கள், இது லேடிஸ் மோதிரம். அப்போ அதை காமிச்சது உங்களுக்கு ஜென்ஸ் மோதிரம். ஜென்ஸ் மோதிரமும் அவைலபிள் இருக்குது நவரத்ன மோதிரத்தில், லேடிஸ் மோதிரமும் அவைலபிள் இருக்குது. எந்த மோதிரம் எடுத்தாலுமே வெறும் 250 ரூபாய்க்கே கொடுக்குறோம். ஐம்பொன் பார்த்தீங்கன்னா நல்லா பியூர் ஐம்பொன்னு. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே வாங்கிட்டு இருக்கிறீங்க. வாங்கி எல்லாருக்குமே தெரியும் உழைப்பு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா சூப்பராக உழைப்பு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கச மோதிரம். இந்த கச மோதிரத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து 2 கல் வச்சுருக்கிற கச மோதிரம். இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 ரூபா தான். வெறும் 45 ருபீஸ்க்கே நம்ம கொடுக்குறோம் 2 கல் வச்சுருக்கிற இந்த ஐம்பொன் மோதிரம். சரிங்களா நண்பர்களே? அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா லிங்கம் இருக்கும். எப்படி இருக்கும் பாருங்கள். அதில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வில்வ இலை அந்த மாதிரி இருக்கும். ருத்ராட்ச இலை வந்து 2 பக்கம் வந்து ஐம்பொன்னில் கட்டியிருக்கிறோம். 2 பக்கம் இப்படி தொப்பி மாதிரி போட்டு பியூர் ஐம்பொன் கம்பிலே வந்து நம்ம கட்டியிருக்கிறோம். அந்த கட்டியிருக்கிற ஃப்ளவரில் கூட நம்ம சிவலிங்கமும் அந்த இலை வில்வ இலையும் இருக்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். 250 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அந்த ருத்ராட்சையை வந்து 250 ரூபாய்க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி. இந்த ஜிமிக்கியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ் தான். இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 12 ஜதை அவ்வளோதான் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். வெறும் 100 ருபீஸ்க்கே கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து ஐம்பொன் மோதிரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஓம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஓம் வச்சுருக்கிற இந்த மோதிரம் நல்லா பியூர் ஐம்பொன்னு.
இது வந்து எல்லாருமே வாங்கியிருந்தீங்க. இப்போதைக்கு நம்மக்கிட்ட இன்னமும் வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ்க்கே நம்ம கொடுக்குறோம். அடுத்து பாருங்கள், சாமி ரிங். இந்த சாமி ரிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லா சாமியுமே வச்சு நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ டைம் இல்லை எல்லா சாமியும் காட்டுறதுக்கு. அதில் வந்து 1-2 சாமி வச்சுருக்க ரிங்கு வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸு. நம்ம தனியாக ஐம்பொன் சாமி ரிங் அப்படின்மே நம்ம தனியாகவே போட்டிருக்கிறோம். உங்களுக்கு அதில் பாருங்கள் நம்ம வீடியோவில். அதில் என்ன ரிங் வேணும் அப்படின்னாலும் அந்த ரிங் வந்து உங்களுக்கு எடுத்து தருவோம். ஏன்னா நம்மக்கிட்ட நிறைய சாமி ரிங் இருக்கிறதுனால டைமிங் இல்லாததுனால நம்ம வந்து காட்டலை. இல்லைன்னா அப்படியே வரிசையாக லைனாக வச்சு அப்படியே எப்போவுமே காமிப்போம். நீங்கள் பழைய வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எந்த சாமி ரிங் எடுத்தாலும் வெறும் 100 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம ஐம்பொன் மோதிரத்தில் வந்து கலெக்ஷன் பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கம்மல். இந்த கம்மல் வந்து கேரண்டி கம்மல். இந்த கம்மலோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 200க்கு நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நல்லா ஏடிக்கல் வச்சு நடுவில் சேப்புக்கல் வச்சு தொங்கலும் பார்த்தீங்கன்னாலும் நல்லா சேப்புக்கல்லையே ரெட்டில் நல்லா இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 200 200 ரூபாய்க்கே கொடுக்குறோம். ஒரு அருமையான பொருள், வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஒரு 4 ஜதை எவ்வளோ தான் இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த போன வீடியோவில் வந்து நம்ம இந்த முத்துப்பாசி வச்சுருந்த ரெட்டை வடத்தில் காமிச்சிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. சிங்கிளாக வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஒத்தையாக கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. இந்த பாருங்கள், ஒத்தையிலையும் நம்மக்கிட்ட இப்போ நிறையா முத்து வச்சுருக்கிறது கலர் எடுத்து வந்துருச்சு. இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அது வந்து 200 ருபீஸ் தான். அந்த முத்துலேயே பார்த்தீங்கன்னா பவளமும் வச்சு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. 3 பவளம் 3 கோல்டு பாசி அந்த மாதிரி வந்து மிக்சிங்கில் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னாலும் 200 ருபீஸ் தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ரெட்டை வடத்தில் 3 முத்து வச்சு 3 கோல்டு பாசி வச்சு இந்த மாதிரி மோப்பு வந்து போன டைம் எல்லாருமே கேட்டிருந்தீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்னமும் நம்ம வந்து 600க்கு கொடுக்குறோம். வெறும் 600 ரூபாய்க்கே நம்ம இந்த ரெட்டோட வச்சு இந்த மோப்பு வந்து கொடுக்குறோம். போன டைம் கம்மல் வச்சு 800 ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம். இந்த டைம் கம்மல் இல்லாமல் எல்லாருமே கேட்டிருந்தீங்க. அதனால் கம்மல் இல்லாமல் மறுபடியும் நம்மக்கிட்ட அவைலபிள் வந்துருச்சு. வெறும் 600க்கு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? இது பாருங்கள், கொடி. இந்த கொடியில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிங்கிள் அந்த மாதிரி வச்சுருக்கிற இது வந்து சிங்கிள் மோப்பு வச்சு கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 500க்கு நம்ம கொடுக்குறோம். நல்லா உழைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் இருக்கும். உருண்டை கொடி அது. உருண்டை கொடி பார்த்தீங்க, அதுலேயே இது பார்த்தீங்கன்னா சதுரக்கொடி. இந்த மோப்பு மாட்டிருந்தது வந்து உருண்டை கொடி, இது வந்து சதுரக்கொடி. இந்த சதுரக்கொடியோட செயின் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 200 அந்த மாதிரி வரும். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஜேத்தோடில் வந்து இப்போ ஒரு ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்குறோம். இந்த தாஜ்மஹால் வச்சிருக்கிற இந்த கொடியில், இந்த கொடி பார்த்தீங்கன்னா உருண்டை கொடியில் கொடுத்துருக்குறோம். இந்த ஜேத்தோடு இது பார்த்தீங்கன்னாலும் 100 ருபீஸ் சொல்லியிருந்தேன். இதில் பாருங்கள், தாஜ்மஹால் வச்சுருக்கேன். மேலே கொடி பாருங்கள், உருண்டை கொடியில் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால ஒரு கோல்டு செயினில் வந்து நம்ம அந்த டாலர் ஜாயின் பண்ணியிருக்கும் போது இன்னும் வந்து இது வந்து அருமையாக இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். நல்லா ஒரு கோல்டு டாலர் செயின் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எஃபெக்டில் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா அந்த தாஜ்மஹால் வச்சுருக்கிற மாதிரி கல் டாலரில் வந்து செயின் உங்களுக்கு கொடி செயின் உங்களுக்கு போடவும் நல்லா சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா காம்போவாகவே வந்து வெறும் 850 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறமாட்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காமிச்சிருக்கிற பொருள் எல்லாமே உங்களுக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வேணாலும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கொடுக்க பார்க்குறோம். ஏன்னா மோதிரம்லாம் அளவு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அளவில் வந்து நம்ம கொடுக்க பார்க்குறோம். சரிங்களா? அப்புறம் நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தில் மாநிலத்தில் இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.